அன்பிற்கினிய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் கடந்த ஆகஸ்ட் 28ஆம் தேதி பாண்டிச்சேரி ஆரோவில் இருக்கிற ஆர்ச்சர்ட் ஃபார்மில் ஒரு நாள் காய்கறி பற்றின வகுப்பு எடுத்திருந்தாங்க. அதில் கலந்துக்கிட்டேங்க. அதோட அனுபவ பகிர்வு தாங்க இது. திரு ரமணன் அவர்களுக்கு விவசாயம் பற்றி ஆழ்ந்த அறிவு மற்றும் அனுபவம் இருந்தது. அந்த அனுபவத்தோடு இருக்கிற அந்த அறிவு வந்து எங்களோட பகிர்ந்துக்கிட்டாங்க. அது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருந்தது. நாள் முழுதும் நாங்கள் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப அருமையாக, நிதானமாக, ரொம்ப ஆழ்ந்து எங்களுக்கு திருப்தியாகிற வரைக்கும் பதில் சொல்லிட்டு இருந்தார். அதை தான் இந்த காணொலியில் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எந்த கேள்வி எந்த நேரத்தில் வருது அப்படின்ட்டு டைம் ஸ்டாம்ப்பு கொடுத்துருக்கேங்க. அதை பயன்படுத்திக்கலாங்க. இப்போ காய்கறிகள் தான் நம்ம முதல்ல பயிரிட போகிறோம் அப்படின்னா எதை வந்து நம்ம முதன்மையாக கவனிக்கணுங்க?
சுற்றி இருக்கக்கூடிய அந்த நுகர்வு தன்மை எப்படி இருக்குன்றதை முதல்ல நம்ம பார்க்குறோம். விவசாயத்துக்குள்ளே நீங்கள் அதுவும் வெஜிடபிள்ஸ்னு வரும்போது ரொம்ப சென்சிட்டிவாக நம்ம வந்து பார்க்க.